இந்த உலகத்தில் பிறந்தவன் பாவம் செய்ததினால சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஒரு மனுஷன் இழந்து நிற்கிறான். பாவி என்று இந்த உலகத்தில் பிறக்கிறதுனால ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் இல்லை, ஒரு மனுஷனுக்கு சமாதானம் இல்லை. ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் ரட்சிக்கப்படுகிறதான அந்த நாள். அவருடைய ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆயிரம் தேவைகள் இருக்கலாம், ஆனால் அதன் மத்தியிலையும் ஒரு மனுஷன் சந்தோஷத்தோடு வாழ வேண்டுமே ஆனால் அந்த மனுஷன் ரட்சிக்கப்படணும். அந்த மனுஷன் ரட்சிக்கப்பட்டா அவர்களை ஆண்டவர் ரட்சிப்பின் சந்தோஷத்தினால நிரப்புகிறார். எந்த காசு கொடுத்தாலும் எந்த பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத ரட்சிப்பினால, ரட்சிப்பின் சந்தோஷத்தினால ஆண்டவர் நம்மை முதலாவது நிரப்புகிறவராக இருக்கிறார். நீங்க எத்தனை பேர் சொல்லுகிறீங்க அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் உணர்ந்திருக்கிறேன்னு சொல்லுகிறவங்க கையை உயர்த்தி கர்த்தருக்கு ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். உலகத்துல எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு, எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு உண்டு, ரட்சிக்கப்படாதவங்களுக்கு உண்டு. ஆனால் ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு பிரச்சனைகளின் மத்தியில பரிசுத்த ஆவியினால ரட்சிப்பினால உண்டாகிற சமாதானமும் சந்தோஷமும் அவர்கள் உள்ளத்தை ஆண்டவர் கொழுந்து விட்டு எரிய பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆகையினால ஏன் இந்த உலகத்துல ரட்சிப்பை ஆண்டவர் பெரிதென்று சொன்னார் என்றால், ரட்சிப்பினால தான் ஒரு மனுஷனுக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும். ஒரு மனுஷனுடைய தன்னுடைய வாழ்நாளிலே சந்தோஷத்துக்காகவே பல லட்சங்களை செலவு பண்ணுகிறான் என்று கருத்து கணிப்பிலே சொல்லுகிறது. ஒரு மனிதனுடைய சம்பாத்தியத்திலே பெரும் பகுதியை அவன் சமாதானத்தை சம்பாதிப்பதற்காகவே செலவு பண்ணி கொண்டிருக்கிறானாம், சந்தோஷத்தை சம்பாதிப்பதற்காகவே செலவு பண்ணி கொண்டிருக்கிறானாம். ஆனால் இந்த சந்தோஷமும் சமாதானமும் பணத்திலே அல்ல, பொருளிலே அல்ல, ஒரு மனிதனுடைய ரட்சிப்புக்குள்ளே ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகையினால ரட்சிப்பு என்பது ஒரு மனிதனுக்கு பெரியதாக இருக்கிறது. திரும்பவும் சொல்கிறேன், இன்றைக்கு நாம அநேகர் சபைக்கு வருகிறோம், ஆனால் ரட்சிப்பு என்பது இல்லை, ரட்சிப்பின் சந்தோஷம் என்பது இல்லை. ஏன்? சபைக்கு வந்து ஆண்டவர் தலை வேதனை மாற்றுவார், கை வேதனை மாற்றுவார், கால் வேதனை மாற்றுவார். இதை மட்டுமே நம்ம கண்டுவிட்டோம். இதற்கு அப்புறமாக அதைவிட பெரியதை ஒன்றை ஆண்டவர் கொடுக்கிறார். அது தான் ரட்சிப்பு, அது தான் ரட்சிப்பு. நாம் எல்லாரும் பாவிகள். இந்த உலகத்திலே பிறந்த அத்தனை பேரும் பாவிகள். பாவிகள் என்று தான் பைபிள் சொல்லுகிறது. நம்ம எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக ஆனோம் என்று பைபிள் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் மனுஷனாக பிறந்த ஒரு மனிதன் பாவிதான் என்று பைபிள் சொல்லுகிறது. பாவியாய் பிறந்த ஒரு மனுஷனுக்கு ரட்சிப்பு எங்கே இருந்து கிடைக்கிறது என்றால் இரட்சகரிடத்திலிருந்து கிடைக்கிறது.
அந்த இரட்சகர் யார் என்றால் நாம் ஆராதிக்கிற இயேசுதான் இரட்சகர். வானத்தின் கீழே பூமிக்கு மேலே மனுஷர்களுக்குள்ளே ரட்சிக்கப்படுவதற்கு மட்டும் வேறே ஒரு நாமம் கிடையவே கிடையாது. முப்பத்தி மூணு கோடி தெய்வங்கள் என்று தேவர்கள் என்று இருக்கலாம். ஆனால் இரட்சகர் ஒரே ஒருவர் தான் உண்டு. அது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். இரட்சகர் இயேசு ஒருவர் மட்டும்தான். ஒருவேளை நீங்கள் இந்த காலை வேளையில எனக்கு வியாதி மாறணும், என் பிரச்சனை மாறணும்னு சொல்லி நீங்க வந்திருக்கலாம். நீங்கள் அதை மாற்றி வையுங்கள், இரண்டாம் கட்டமாக வையுங்கள். அதன் மத்தியில் ரட்சிப்பை கேளுங்கள். உங்க பிரச்சனை மத்தியிலே உங்களை தாங்குகிற ரட்சிப்பின் சந்தோஷத்தால ஆண்டவர் உங்களை நிரப்புகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த ரட்சிப்பையும் பரலோக ராஜ்யத்தையும் பணம் கொடுத்து வாங்க தேடுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். காசினால சம்பாதிப்பதற்கு முயற்சி செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். பணத்தினால இதை சம்பாதிக்கவே முடியாது. ஏனென்றால் ரட்சிப்பு விலையேற பெற்றது. ரட்சிப்பு என்பது விலையேற பெற்றது. அதற்கு யாரும் விலையை நிர்ணயிக்கவே முடியாது. அதற்கு யாரும் பணத்தை நிர்ணயிக்க முடியாது. அதற்கு ஒரு மதிப்பை யாராலும் நிர்ணயிக்க முடியாது. ரட்சிப்பு விலையேற பெற்றது, விலையேற பெற்றது. எத்தனை பேர் சொல்லுகிறீங்க இந்த காலை வேளையில ரட்சிப்பு தான் பெரியது என்று சொன்னால் அந்த சந்தோஷத்தால ஆண்டவர் என்ன நிரப்பணும்னு சொல்லுகிறவர்கள் ரெண்டு கைகளை தட்டி அப்பாவை ஒரு நிமிடம் துதிங்க பார்க்கலாம். ரட்சிப்பு தான் பெரியது, ரட்சிப்பின் சந்தோஷம் தான் பெரியது என்றால் எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, ரட்சிப்பின் சந்தோஷத்தால ஆண்டவர் என்னை நிரப்புவீராக. ரட்சிப்பின் சந்தோஷத்தால ஆண்டவர் என்னை ஆளுகை செய்யும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். நான் நம்புகிறேன் இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மை ரட்சிப்பின் சந்தோஷத்தால நிரப்பி அனுப்புவாராக. ரட்சிப்பின் சந்தோஷத்தால நிரப்பி அனுப்புவாராக.